Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லைன் ப்ளவுஸை நான் சீக்கிரமாக தைக்கணும்னா நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணுக்கா அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலேயே சீக்கிரமாக தைக்க முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் பட்டி தான் ரெடி பண்ணுறேன். பட்டி எப்போவுமே ஆப்போசிட் சைடில் தைக்கிற மாதிரி, அதாவது ஒரு சைடு வந்து நமக்கு நேராக இருக்கிற மாதிரி இன்னொரு சைடு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி தான் நம்ம தைக்கணும். ஃபஸ்ட்டு நான் பட்டி தான் ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணும்போதே மூணு பீஸுமே நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால் அது மேலே வச்சு லைனிங் கீழே வச்சு நான் தச்சு எடுத்துட்டு ரெண்டு பட்டியுமே முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா, மூணு சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அளவு ப்ளவுஸ் வச்சு நான் மூணு சைடுமே வந்து அளந்து பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ பட்டியும் ரெடி ஆயாச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃப்ரண்ட்டு தான் தைக்க போகிறேன். ஃப்ரண்ட்டு தைக்கிறதுக்குமே நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நெக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணுறேன். நீங்களுமே இந்த மெத்தடில் செக் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து தப்பாக வந்து தைக்கவும் முடியாது, ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வராமல் தைக்க முடியும். அதுக்கப்புறமா நான் கழுத்து தான் ஃபஸ்ட்டு அடிக்கிறேன். எனக்கு வந்து இது கிராஸ் பீஸ் வச்சு அடிக்க வேண்டியதில்லை, அடித்து தான் திருப்ப போகிறேன். அதனால் நெக்கில் ஒரு தையல் போட்டுட்டு லைனிங்கை பின்னாடி திருப்பி போட்டுட்டு நான் வந்து நெக்குக்கு நேராக தையல் போட்டு சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்க ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக தைக்க முடியும். அதுக்கப்புறமா நான் ஃபுல்லாக தைச்சி எடுத்துட்டு இதில் எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குல்ல, நமக்கு லைனிங் தான் கரெக்டான இது, மெயின் பீஸில் இருக்க மீதி கிளாத் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி தரவாக எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் அடுத்த சைடு நம்ம தைப்போம்ல, அந்த சைடு தான் நான் வந்து தைக்கிறேன். இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நெக்கு வந்து நம்ம கரெக்டான சைடில் போடுறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு சைடுமே ஒரே பக்கமாக இருக்கக்கூடாது. அதனால நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எதுன்னு பார்த்து கவனமாக தைங்க. இதுலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் லைனிங்கை மேலே வச்சு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி திரும்ப வந்து சுற்றி தையல் போட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி தையல் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது நம்ம அடித்து திருப்புறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நேரமுமே கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும் ப்ளவுஸ், அதனால சொல்கிறேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சுற்றி தையல் போட்டுட்டு நம்ம எப்பவும் போல் லைனிங் ப்ளவுஸ் தான் நமக்கு அளவு கரெக்டு. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பட்டி ரெடியாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டுமே வந்து நம்ம சுற்றி தையல் போட்டு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து டாட் தான் பிடிக்கணும். நிறைய பேருக்கு டாட்டில் தான் நிறைய டவுட் இருக்குது. நான் வந்து எல்லா ப்ளவுஸ்லுமே வந்து அளவு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டில் என்ன இருக்கோ அதான் வைப்பேன். ஒருவேளை வந்து அளவு ப்ளவுஸ் கொடுக்காம மெஷர்மெண்ட் கொடுத்தாதான் நான் வந்து மாற்றி வைப்பேன். இதில் வந்து அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதில் வந்து ரெண்டு தையல் போட்டு எடுக்கிறேன். எதுக்கு ரெண்டு தையல் வந்து போடணும் அப்படின்னா அந்த தையல் வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணும்போதும் சரி முடிக்கும் போதும் சரி ரெண்டு தையல், அதாவது பேக் ஸ்டிச் போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ தான் சீக்கிரத்தில் பிரிஞ்சு போகாது. இன்னொன்று இன்னொரு சைடுமே நான் வந்து டாட் பிடிச்சி எடுக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக வந்து தைக்கிறீங்க அப்படின்னாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சீக்கிரமாக ப்ளவுஸ் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி டாட் பிடிச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ரெண்டு சைடுமே நம்ம டாட் பிடிச்சாச்சு. இப்போ பட்டியை இதோட ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் ஓரளவுக்கு முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
பட்டியுமே ஜாயின் பண்ணும்போது ரொம்ப கவனமாக ஜாயின் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு வந்து பிசுறு தெரியாமல் தைக்குங்க அப்படிங்கிறவங்க அந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து இந்த மெத்தடில் தான் ட்ரை பண்ணுறேன், அதனால நான் இந்த மெத்தடில் தான் தைக்கிறேன். இதுக்கப்புறமா நான் இன்னொரு சைடுமே பட்டியை வந்து ஜாயின் பண்ணுறேன். இந்த ரெண்டு பக்கமுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸை வச்சு ஒவ்வொன்றும் தச்சு முடிச்சோன்னா நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சின்ன சின்ன டவுட்டு அப்புறம் சின்ன மிஸ்டேக்கு வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ ரெண்டு பீஸுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஊக்கு மாட்டுற இடமும் கொக்கி மாட்டுற இடமும் முன்ன பின்ன வரக்கூடாது, அதுக்காக ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் கொக்கி தான் வைக்கிறதுக்காக பீஸ் வச்சு நான் அடித்து திருப்புறேன். நீங்கள் எந்த தையல் ஸ்டார்ட் பண்ணாலும் பேக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி முடிக்கும் போது ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு நீங்கள் வந்து முடிச்சிங்க அப்படின்னா அந்த இடம் பிரியாமல் இருக்கும் சீக்கிரத்தில். அதுக்கப்புறமா நான் வந்து கொக்கி பட்டிக்காக உள் பக்கமாக வச்சு மடக்கி திருப்பி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து மீதி இருக்க கிளாத்தை அடிச்சுட்டு நான் வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுக்கிறேன். இப்போ வந்து கொக்கி முடிஞ்சுது. இப்போ வி வந்து தைக்கணும். ஒரு சிலருக்கு வி வந்து வரைஞ்சிட்டு தைப்பீங்க, ஒரு சிலர் வந்து நானே தைச்சிருவேங்க்கா அப்படின்னு இருக்கிறவங்களும் இருப்பீங்க. அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரு கொக்கிக்கும் இன்னொரு கொக்கிக்கும் கரெக்டாக டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் தையல் போடுங்க. அதே மாதிரி உள் பக்கமுமே வந்து உங்களுக்கு பிசுறு எல்லாத்தையுமே கரெக்டாக நீட்டாக வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடித்து முன்னாடி திருப்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொக்கி வைங்க. ஒரு சில பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா அந்த கொக்கி பீஸ் வந்து கரைப்பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கரைப்பகுதி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கரைப்பகுதி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபேப்ரிக் எடுத்துட்டு அதை ரெண்டாக மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொக்கி பட்டி வி பட்டி வந்து வைங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ வி தான் நான் தைக்கிறேன். எனக்கு வந்து இப்படியே தைச்சி நான் பழகுனதுனால அப்படி தைக்கிறேன். உங்களுக்கு வந்து வரைஞ்சாதான் எனக்கு தெரியும்க்கா அப்படின்னா மார்க் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து வி தைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒவ்வொரு வீக்குமே இடையில ரெண்டு ஸ்டிச், அதாவது பேக் ஸ்டிச் போட்டு தான் எடுக்கணும். அப்போ தான் சீக்கிரத்தில் அந்த வி பக்கம் வந்து பிரியாமல் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க வி வந்து எனக்கு பிஞ்சிட்டு வருதுக்கா அப்படின்னு. அது வந்து எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அதில் தையல் போட்டிங்கன்னா அது வந்து வராது. இப்போ வந்து பேக் சைடு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு எனக்கு அளவு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் வச்சு பேக் சைடு பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்காங்கிறத அளவு ப்ளவுஸ் வச்சு நான் செக் பண்ணுறேன். நான் ஃபாஸ்ட்டாக தைச்சாலும் நான் ஒன்று ஒன்று தைக்கும் போதும் எனக்கு அளவு ப்ளவுஸும் மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு தான் தைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் தைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு அப்பப்போ மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டே தைங்க. அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. திரும்ப நம்ம பிரித்து தைக்கிற மாதிரி எந்த வேலையும் வராது. இதுக்கப்புறமா நான் நெக்கை வந்து அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழ் பக்கமாக வந்து தையலும் போட்டு எடுக்கிறேன். இதுக்கப்புறம் நான் ஷோல்டர் வந்து பிசுறு தெரியாமல் தைக்கிறதுனால இந்த மெத்தடில் தைக்கிறேன். இல்லைக்கா நான் வந்து பிசுறு தெரியாத மாதிரி தைக்கல, நான் நார்மலாக தான் தைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படி தைக்கணுமோ அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. இன்னொன்று சைடில் இருக்க கிளாத்தை வந்து ஷோல்டர் பக்கத்தில் நான் கட் பண்ணி எடுத்துட்டு ஃப்ரண்ட் தைச்சிருக்கேன்ல, இதை வந்து எப்படி தைக்கணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக லைனிங் இருக்க சைடு லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக் இருக்கிற இடம் மெயின் ஃபேப்ரிக்கும் விரித்து விட்டுட்டு வச்சிங்க அப்படின்னா தையல் போட்டுட்டு திரும்ப உள் பக்கமாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். அதனால தான் இது ஷோல்டர் கிட்ட எந்த அழுத்தமும் இருக்காமல் இருக்கும். ஏன்னா நிறைய ஃபேப்ரிக் வந்து குத்தும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா ஷோல்டர் பக்கத்தில் வந்து உங்களுக்கு பிசுறு இல்லாமல் இருக்கும். இதுலேயுமே நான் ரெண்டு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நம்ம நெக் சைடு வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா உள் பக்கமாக கையை விட்டு நம்ம அந்த பக்கம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஷோல்டர் வந்து பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து நெக்கை ஒவ்வொரு சைடாக வந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு தைக்கிறோம். இப்போ வந்து லைனிங் எதுவுமே வெளியில தெரியாத அளவுக்கு நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணணும். அதுக்குமே வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு தைங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கரெக்டாக தைக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால அப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஆம்கோல்ல இருந்து சுற்றியுமே நான் தையல் போட்டு எடுக்கிறேன். இந்த தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே சரியாயிரும். இப்போ நெக் பக்கத்தில் வந்து நம்ம ஒரே ஒரு தையல் தான் போட்டிருக்கோம், இன்னொரு தையல் போடணும். அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து நம்ம ரெண்டு இன்ச் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக விட்டுருப்போம். அந்த மடிச்சு அடிக்கிறதும் இப்போ பண்ணணும். இது பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து ப்ளவுஸ் முடிஞ்சுது. இப்போ கையை ரெடி பண்ணிட்டு கையை ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸே ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. இந்த மெத்தடில் தச்சு பாருங்க, உங்களுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஒன்றா போட்டுட்டு நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுதான் வந்து உள் பக்கமாக வந்து நான் தையல் போட்டு எடுக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து ஹைட் வந்து எனக்கு கூட வருதுக்கா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா பட்டியில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. ஒரு சிலருக்கு பட்டி சைடு தான் வந்து அதிகமாக நீங்கள் பட்டியை வந்து நீளமாக வச்சுருப்பீங்க, அதனால கூட அந்த ரெண்டு இன்ச் கிடைக்காம இருக்கும். அதனால அதை செக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நான் மடிச்சு அடிச்சாச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நெக்கில் வந்து இன்னொரு தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு தையல் போட்டோம்னா கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அதனால நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு பேக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு முடிஞ்சுது, பேக் முடிஞ்சுது. இப்போ கை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ப்ளவுஸும் நான் முடிக்கும் போது நீ என்னோட எல்லா வீடியோலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அளவு ப்ளவுஸ் வச்சு மெஷர் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து கண்டிப்பாக தைப்பேன். ஏன்னா எந்த மிஸ்டேக் வந்ததுனாலும் நம்ம பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று என்ன அப்படின்னா நான் இப்போ பேக் சைடு வந்து இடுப்பு சுற்றளவில் மார்க் பண்ணி எடுக்கிறேன். எனக்கு டாட் பிடிக்கிறதுக்கும் சேர்த்து நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஊ கொக்கி வைக்கிறோம்ல அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். இந்த கீழே இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணுறல அதுதான் கரெக்டான அளவு. மேலே வந்து நான் ரஃப்பாக தான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் தையல் போட்டதுக்கப்புறம் ஆம்கோல் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நான் வந்து அதை கட் பண்ணி எடுப்பேன். நீங்களுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏக்கா எனக்கு வந்து ஆம்கோல் கிட்ட எக்ஸ்ட்ரா வந்து துணி வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கால் இன்ச்சு வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லை எனக்கு ரொம்ப வருது அப்படின்னா நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. ஏன்னா ஒரு சில ப்ளவுஸில் வந்து ஹைட்டுக்கு அதிகமாக வச்சுட்டாலும் நமக்கு வந்து அந்த ஆம்கோல் கிட்ட வந்து ஒரு சைடு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால எனக்கு வந்து மீதி இருக்க கிளாத்தை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு இது வந்து கரெக்டாக இருக்காங்கிறத அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துட்டு இப்போ கையையும் ரெடி பண்ண வந்துட்டேன். எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து ஒட்டு போடுற மாதிரி தான் இருக்குது. நான் லைனிங்கோட மெயின் பீஸ்லேயும் நாலு பீஸ் எடுத்திருக்கேன் எக்ஸ்ட்ரா துணி. அதே மாதிரி லைனிங்லேயும் நாலு பீஸ் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து லைனிங்கு லைனிங்கை தனியாகவும் மெயின் ஃபேப்ரிக்கை தனியாகவும் ஒட்டு போடுற இடத்த வந்து ஃபஸ்ட்டு தச்சு எடுத்துடுறேன்.
ஏ, அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா உள் பக்கமாக திருப்பும் போது பிசுறு எல்லாமே உள் பக்கமாக போயிடும். அதனால தான் நான் அப்படி தையல் போடுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமுமே நான் வந்து ஒரு கிளாத்தை வச்சு நான் வந்து கொடுக்குறேன். ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அக்கா வந்து ஒரே சைடாக வந்து நீங்கள் ஒட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு வந்து இந்த மெத்தடில் தான் நான் பழகியிருக்கேன். ஏன்னா இந்த மெத்தடில் தைக்கும்போது ஆம்கோல் கிட்ட மட்டும்தான், அந்த ஒரு இன்ச்சுக்கு மட்டும்தான் அந்த இடம் தெரியும். நான் இப்போ ஒரு சைடாக வந்து நான் துணியை வச்சு தைச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஆக்வர்டாக தெரியும் பின்பக்கமாக. அதனால நான் வந்து இந்த மெத்தடில் தான் தைச்சி பழகியிருக்கேன். அதனால இந்த மெத்தடை தைச்சிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வந்து கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி தைங்க. இல்லை எனக்கு வந்து ஒட்டு வராது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இந்த ப்ளவுஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் தான் தைக்க முடியும். ஆனால் இது வந்து சாரீ ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஒரு எண்பத்தஞ்சு பாயிண்ட் என்னமோ தான் இருந்துச்சு. அதனால ஒட்டு போட்டு தைக்கிறேன். இப்போ வந்து நான் மெயின் ஃபேப்ரிக்கு லைனிங் ரெண்டையுமே வந்து ஒன்றா வச்சு தையல் போடுறேன். இதில் வந்து பார்டர் இருக்குது அப்படிங்கிறதுனால எம்மிங் பண்ணதுக்கு நான் வந்து அடிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து பார்டர் இல்லை அப்படின்னா எம்மிங் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மடித்து அடிக்கணும். நான் வந்து இதை சுற்றி தையல் போட்டு மட்டும் தான் எடுக்க போகிறேன். ரெண்டு கையும் இதே மாதிரி தான் மெஷர் பண்ணி நான் தைக்க போகிறேன். ஒரு சிலர் கேட்பீங்க, கட் பண்ணும்போது ஏன்க்கா எக்ஸ்ட்ரா வந்து நிறைய கிளாத் விட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி கே உங்களுக்கு சந்தேகம் வரும். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து திடீர்னு வந்து ஒரு ஒரு இன்ச் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா வைக்க முடியுமாக்கா அப்படின்னு கேட்பாங்க. கட் பண்ணிட்டோங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி டயத்தில் அது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எப்போவுமே எக்ஸ்ட்ரா வைக்கிறது. எக்ஸ்ட்ரா இருக்கிற பற்றி தப்பு கிடையாது. கம்மி ஆயிட்டு அப்படின்னா தான் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா வைக்கிறது. இப்போ வந்து சுற்றி வந்து கையில் கையில் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன் அப்படின்னா, இந்த தையல் போட்டு எடுத்ததுக்கு அப்புறம் நான் அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிட்டு மீதி இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். இப்படி தான் நான் வட்ட வட்ட வந்து தைக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, ஆம்கோல் கிட்ட குடைய மாட்டீங்களா, கையை வந்து பேக் சைடு குடைய மாட் ஃப்ரண்ட் சைடு குடைய மாட்டீங்களா இப்படிங்கிறது நிறைய பேர் கேட்குறீங்க. நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை. எதனால அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் அந்த ஆம்கோல் கிட்ட வந்ததும் இல்லை. ஒரு சிலர்லாம் வந்து எனக்கு தூக்கிட்டு இருக்குக்கா கை கிட்ட, ஆம்கோல் கிட்ட வந்து ஒரு மாதிரி துணி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நான் வந்து இந்த மெத்தட்ல தான் தைக்கிறேன். எனக்கு எந்த ஃபால்ட்டும் வந்த மாதிரி தெரியல. உங்களுக்கு வந்து நீங்க அப்படிதான் கட் பண்ணி தைச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க அதே மெத்தட்ல க தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறமா நான் வந்து கையை வந்து ஜாயின் பண்றேன். கையிலையுமே வந்து சென்டர்லேருந்து எப்போவும் ஜாயின் பண்ணுங்க. சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டாக வந்து முடிகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு சைடு வந்து எக்ஸ்ட்ராவும் ஒரு சைடு வந்து கம்மியாகவும் ஆயிடக்கூடாது. அதனால சென்டர்லேருந்து எப்பவும் கை ஜாயின் பண்ணுங்க. ரெண்டு தையல் வந்து அதில் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து நான் இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த இடத்த வந்து கரெக்டாக வச்சுட்டு நான் வந்து தையல் போடுறேன். இப்போ வந்து நான் ஒரு ரஃபாக தையல் போட்டிருக்கலாம். இந்த தையலை வந்து நான் நான் என்னோட அளவு ப்ளவுஸை வச்சு நான் மெஷர் பண்ணி பார்க்குறேன். ஆம்கோல் கிட்டே கரெக்டாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத. எனக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதனால நான் அதில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்து கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் வந்து நான் எப்போவுமே தைக்கிறேன். இதில் மூணு தையல் போட்டுட்டு மீதி இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ நமக்கு ஒரு சைடு வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இதில் வந்து பிசுறு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா உள் பக்கமாக நீங்கள் மடிச்சு கூட அடிச்சு கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ வந்து வி சைடும் நான் மார்க் பண்ணுறேன். நான் சொன்னல அதே மாதிரி ரஃப்பாக தான் மேலே மார்க் பண்ணுறேன். இடுப்பு சுற்றளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு கிளாத் இருக்குது, அதை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்குமே வந்து ஒரு கால் இன்ச்சு இருக்குது, ஹாஃப் இன்ச் இருக்குன்னா ஒன்றும் பெருசாக தெரியாது.
ஒரு இன்ச்சு கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணணும் அளவு ப்ளவுஸை வச்சு எந்த இடத்துல மிஸ்டேக் ஆயிருக்கு அப்படிங்கிறத அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த இதுலேயுமே கையை வந்து ரெண்டு தையல் போட்டு தான் எடுக்கிறேன். இதே மெத்தடில் தான் நான் எப்போவுமே தைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, எப்போவுமே நான் இதே மாதிரி தான் தைக்கிறேன். மினிமம் வந்து ஒரு நாற்பது நிமிஷத்துல என்னால் இந்த ப்ளவுஸை வந்து முடிக்க முடியும். நான் வந்து எப்படி தைக்கிறேனோ அதே மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கும் போது சரி, நார்மல் ப்ளவுஸ் தைக்கும் போது சரி, எனக்கு லைனிங் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அடித்து திருப்புறோம் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இந்த மெத்தடில் தைச்சி தான் நான் பழகியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த மாதிரி மெத்தடில் தைப்பீங்க, எவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ்க்கு ஆகுது அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி ரெண்டு சைடுமே நான் கையை ஜாயின் பண்ணிட்டு இப்போ நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா பின்னாடி ஒரு டாட் பிடிக்கணும்ல, அது மட்டும்தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த ப்ளவுஸை வந்து நான் முடிச்சிட்டேன். தைக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து லைனிங் ப்ளவுஸாக இவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு யோசிக்காமல் கொஞ்சம் சீக்கிரமாக தைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தைங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் சீக்கிரமாக தைக்க முடியும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நேரம் கம்மியாகுதா இல்லை நீங்கள் வேறு எந்த மெத்தடாவது யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவுமே ஃபுல்லாக தைச்சிட்டு இடுப்பு சுற்றளவு கீழே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு எனக்கு ஒரு கால் இன்ச்சு கம்ம கூட இருக்குது, அதனால் நான் அதை வந்து டாட்டில் வந்து சரி பண்ணிக்கிட்டேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.